வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஆன்மாக்களை அறிய உதவும் பனிரெண்டாம் பாவகம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஆன்மாக்களை அறிய உதவும் பனிரெண்டாம் பாவகம். மனிதனின் கண்ணில் புலப்படாத வேதாந்த ரகசியங்களை உள்ளடக்கி வைத்து இருப்பதுதான் பனிரெண்டாம் பாவகம். இது சோதிட சூட்சும ரகசியம். ஜோதிடத்தில் லக்னத்திலிருந்து தொடங்கி பனிரெண்டாம் பாவகத்தை பனிரெண்டாம் பாவகமாக கூறப்படுகிறது. சந்திரன் நின்ற பாவகத்தை ராசி கட்டமாக பார்க்கப்படுகிறது. லக்னத்திலிருந்து பனிரெண்டாவது ராசி கட்டத்தை மறைவு ஸ்தானமாக வைத்துள்ளனர். பனிரெண்டாம் பாவகத்தில் ஆதிபத்தியங்கள் என்ன என்பதை பார்க்கும்போது மனித பிறவிக்கு மனித அறிவுக்கு மீறிய ஏதோ ஒன்று மனிதனுக்காக வேலை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. எட்டாம் பாவகத்தில் மனிதனின் மரணத்தை பற்றி அறிவோம். அந்த மரணத்திற்கு பிறகு அதன் ஆன்மா பற்றி இந்த பன்னிரெண்டாம் பாவகம்தான் கூறுகிறது. நமது உடலை விட்டு பிரிந்த ஆன்மா மீண்டும் நமது உடலுக்குள் செல்ல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரை போராடி பார்க்கும். மீண்டும் இந்த உடலுக்குள் சென்று தங்க முடியாது என்பதை உணர்ந்த பின்புதான் அந்த ஆன்மா உடலை விட்டு வெளியே நிற்கும். கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆன்மா இந்த உடலை பார்த்து கொண்டே இருக்கும், அல்லது உடலை எரித்த சாம்பலை கரைக்கும் வரை அதனை உற்று நோக்கும். இது ஒரு வகை வேதாந்த ரகசியம். அந்த மூன்று நாட்களில் ஆத்மா தான் விரும்பிய அறை, கட்டில், உபயோகித்த பொருட்கள் என்று வீட்டையே சுற்றி வரும் என்பது பிரபஞ்ச ரகசியமாகும். சில ஆன்மாக்கள் மௌனமாக இருந்துவிட்டு செல்லும், சில ஆன்மாக்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்யும், சில ஆன்மாக்கள் வந்து புரண்டு கொண்டு இருக்கும். இவை யாவும் பன்னிரெண்டாம் பாவகத்தின் மூலம் ஜோதிடத்தில் அறிய முடிகிறது. பன்னிரெண்டாம் பாவக அதிபதி தரும் நோய்கள் என்று பார்த்தோமேனால், ஒருவரது ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடம் சுத்தமாக இருந்தால், எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆரோக்கியமாக இருப்பார். அந்த ஜாதகர் ஆரோக்கியமாக இருப்பார். பன்னிரெண்டாம் இடத்தில் எந்த கிரகத்தின் ஆட்சி, உச்சம், நீசம் பெறக்கூடாது, இருக்கவும் கூடாது. அவ்வாறு இருப்பின் ஜாதகர் அந்த கிரகத்திற்கு உரிய நோய்கள் தாக்கி அவதிப்படுவார் என்பதும் நியதி. அதே போல பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியும் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்க கூடாது. அந்த ஜாதகர் பரம்பரை நோயால் அவதிப்படுவார். பன்னிரெண்டாம் இடத்தில் அதிபதியின் திசை நடக்கவும் நடப்பதும் கூடாது. அந்த ஜாதகர் வெளிநாடு செல்வார், அங்குள்ள நோய்களின் தாக்குதலுக்கு ஆளாவார். அடுத்து பன்னிரெண்டாம் பாவகத்தில் நின்ற கிரகத்தின் திசை நடந்தால் அந்த கிரகத்திற்குரிய நோய்கள் தாக்கும். பன்னிரெண்டாம் இட அதிபதியே பாதகாதிபதியாக இருந்தால் அந்த ஜாதகர் மரணம் அல்லது அதற்கு ஒப்பான கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடும். பன்னிரெண்டாம் இடத்திற்கான அதிபதியுடன் சேர்ந்த கிரகங்களின் திசையும் நடக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது சுப கிரகமானாலும் சரி, ஜாதகரை படாத பாடு படுத்திவிடும். என்ன நோய் என்ன மருந்து என்பதே தெரியாமல் குழம்புவார்கள். பன்னிரெண்டாம் இடத்தில் அதிபதியுடன் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது சேர்ந்து இருந்தால் அல்லது ஏதாவது ஒரு கிரகம் பன்னிரெண்டாம் இடத்தை இடத்து அதிபதியாக இருந்தாலோ அல்லது அந்த கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் நின்றாலோ அந்த ஜாதகர் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் இருப்பார். இவர் செய்யும் வேலையில் வேலையின் மூலம் நோய்கள் தாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவோ என்பதால் தொற்று நோய்கள் உடனே வரக்கூடும். பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் நின்றால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு யோகம் அமையும். வெளிநாடுகளில் தங்கி தொழில் செய்யும் நிலையும் உருவாகும். இருப்பினும் மூட்டு வலி, முதுகு தண்டுவட வலி, மூல நோய் வரக்கூடும். இரவில் உறக்கம் கெடுவதால் உண்டாகும் நோய்கள் இவர்களுக்கு வரும். பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதியை சுப கிரகங்கள் பார்த்தால் வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு தொழில் அமைக்கும் யோகம், வெளிநாட்டுகளின் மூலம் பணம் சேர்ப்பது, வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டே இருப்பது, நிம்மதியான தாம்பத்திய சுகம், நிம்மதியான தூக்கம், தூக்கத்தில் தெய்வங்கள் மூதாதையர்கள் வந்து பேசுவது என்று நடக்கும். இதுவே அசுபகிரக பார்வை இருந்தால் சிறைவாசம், குஷ்ட நோய், கண்களில் புலப்படாத கிருமிகள் தாக்குதலால் வரும் நோய்கள் ஏற்படும். இப்ப இந்த பன்னிரெண்டாம் பாவகத்துல கிரகங்கள் என்றால் எந்த மாதிரியான வாழ் வாழ்வியல் அமைப்பு இருக்கும், எந்த மாதிரியான பிணிகள் நோய்கள் வரும்னு பார்க்கலாம். இப்ப பன்னிரெண்டாம் பாவகத்தில் சூரியன் நின்றால் ஜாதகர் வெளிநாடு சென்று வர வாய்ப்பு கிடைக்கும். மேலும் உடல்நிலையில் ஏதாவது பிணி இருந்து கொண்டே இருக்கும். பன்னிரெண்டாம் பாவகத்தில் சந்திரன் நின்றால் ஜாதகருக்கு ஜலதோஷம், வலிப்பு நோய், முடக்குவாதம், கணையம், நெஞ்சு எரிச்சல், வாயு தொல்லை இருந்து கொண்டிருக்கும். உடலை பற்றி எப்போதும் கவலை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் பாவகத்தில் செவ்வாய் இருந்தால் ஜாதகர் மனதில் நிம்மதியற்ற நிலையிலேயே இருப்பார். உடல் சூடு, வேனில் கட்டிகள், சிலந்தி கட்டிகள், மூல நோய்கள் வரக்கூடும். கால்களில் காயம், வெட்டுப்படுதல், தோல் அரிப்புகள் தோன்றும். பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் நின்றால் ஜாதகரின் புத்தி கெட்ட வழியில் சென்று பணத்தை செலவு செய்வார். தனக்கு வரக்கூடிய நோய்களுக்கு தானே காரணமாக இருப்பார். இரத்தம் விஷத்தன்மை அடைவது, கால்களில் இரத்த ஓட்டம் சரியில்லாமல் போவது போன்ற நோய்கள் வரும்.
அடுத்து பன்னிரெண்டாம் பாவகத்தில் குரு நின்றால் ஜாதகர் உடல் பருமன் கூட ஒரு வகை நோயாக இருக்கும். வெளிநாடு செல்வார், பணம் பொருள் சேர்க்கை உண்டு. ஆனால் எந்த நேரமும் ஏதாவது வலி இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு திருமணம் தாம்பத்திய உறவுகளில் நாட்டமே இருக்காது. பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் நின்றால் ஜாதகர் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்றிருப்பார். தீராத பாலுணர்வு கொண்டவராகவும் இருப்பார். உடலை கெடுக்கும் போதை வஸ்துகளுக்கு அடிமையாவார். இவரது மனமே பாதி நோய்களுக்கு வழிவகுக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருந்தால் ஜாதகருக்கு மிகவும் கஷ்டமான வாழ்க்கை உண்டாகும். உடலில் பித்தம், மூல நோய், பாதங்களில் விரல் பாதிப்பு, நேரமும் ஏதாவது நோய் உடலை வதக்கிக் கொண்டே இருக்கும். வெளிநாடு யோகம் கடுமையான போராட்டத்திற்கு பின் அமையும். பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் ஜாதகருக்கு சிறிது யோகம் என்றாலும் எதுவும் எளிதில் நடந்து விடாது. வெளிநாடு செல்லவும் வெளிநாடுகளுக்கு தங்கி வேலை பார்க்கும் சூழலும் உருவாகும். உடலில் இரத்தம் குறைவு, உடல் தளர்வு இருக்கும். ஜலதோஷம், சுவாச கோளாறு, கண் பார்வை குறைவு, பாத வெடிப்பு, பாத புண்கள், பருவகால நோய்கள் வரக்கூடும். பன்னிரெண்டாம் பாவகத்தில் கேது இருந்தால் ஜாதகர் இந்த உலகில் உள்ள அனைத்து சுகதுக்கங்களையும் அனுபவிப்பவராக இருப்பார். இளமை காலத்திற்கு மேல் பெரும் பணம் சம்பாதிக்க கூடும், அதற்குரிய பாக்கியம் கிட்டும். என்றாலும் உடலில் நோய்களை போக்க போதிய அக்கறை காட்ட மாட்டார். உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகவே இருக்கும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகளின் ஜாதகங்களில் பன்னிரெண்டாம் வீட்டில் எந்த கிரகங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் வாழ்க்கையை அமைத்து கொண்டு அதற்கேற்ற எந்த மாதிரியான நோய்கள் வரும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி உங்கள் வாழ்வியலை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.